கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த எடுத்தாலும் நான் சொல்றேங்க பிரச்சனைக்கு மேல பிரச்சனை அப்படின்ற மாதிரி புதுசு புதுசா இவங்களுடைய வாழ்க்கையில வந்துச்சே தவிர இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் இல்ல பிரச்சனைகளும் தீர்ந்துச்சான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க வாழ்க்கையில என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கையில மட்டும் இந்த அளவுக்கு புது புது பிரச்சனைகள் வருது இதுக்கான தீர்வு இல்லையா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாட்களும் மனசுல உள்ள அதிகமாவே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்போது ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்குங்க ஜென்மசன் இருந்தாலே எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரிங்க வாழ்க்கையில படாத பாடுபட வேண்டிய நிகழ்ச்சி தான் உண்டாகும் ஆனா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்துக்கான மாற்றங்கள் என்பது நிகழப்போகுது இந்த நிமிஷம் இந்த நாள் வரைக்கும் படாத பாடுபட்டுட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்தினால ரொம்ப கஷ்டமோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது கும்பராசினுடைய வாழ்க்கையில நிச்சயமா சொல்ல முடியும் இப்போ வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்த்ததையும் விட நிறைய விதமான பிரச்சனைகள் புது புது பிரச்சனைகள் என்பது இவங்களுடைய வாழ்க்கையில வந்துக்கிட்டு தாங்க இருக்கு இன்னைக்கு இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே மாறிடும்ன்ற ஒரு அபிப்பிராயம் என்பது இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சு ஆனா வாழ்க்கை மாறினபடியா இல்லைங்க நாட்கள் கடந்துச்சு நாட்கள் கடக்க கடக்க வாழ்க்கை மாறும்ன்ற எதிர்பார்ப்பு அதிகரிச்சிச்சு ஆனா வாழ்க்கை மட்டும் மாறாம அதே இடத்துல நிற்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஆனால் இப்போ வருகின்ற நவம்பர் முப்பதுக்கு அப்புறம் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முழு பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் மட்டுமே முழுக்க முழுக்க நடக்கப்போகுது போகுது எந்தெந்த விஷயம்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துச்சோ எதெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டம்னு நீங்க நினச்சிங்களோ அது எல்லாத்துக்குமான தீர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகுது இது நாள் வரைக்கும் பார்க்காத மாற்றத்தை பார்க்க போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் அது என்ன எந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது எந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்பட போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த ஒரு பதிவில நம்ம பார்க்க போகிறோம் அது மட்டுமில்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி முடிவுக்கு வரப்போகுதுங்க அதனால இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாகவும் முன்னேற்றத்துக்கு ஏற்ற ஒரு காலமாகவும் தான் அமையும் அதனால நீங்கள் ரொம்ப பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுது சரி அது என்ன எந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நன்மைகள் மாற்றங்கள் எல்லாம் நடக்கப்போகுது என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கும்ப ராசிக்கார நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உண்மையை மட்டுமே அதிகமாக பேசுறீங்க அந்த உண்மையை பேசுறது மூலியமா இது நாள் வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள் என்பது வந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் உண்மையை மட்டுமே பேசி கொண்டிருப்பதால குடும்பத்துக்குள்ளையும் சரி வெளியிடங்களையும் சரி மிகப்பெரிய லாபத்தையும் சந்தோஷத்தையும் பார்க்க முடியும் இது நாள் வரைக்கும் உண்மையை மட்டும் பேசுறீன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருமே உங்களை உங்களோட சுத்திரக்கூடிய எல்லோருமே அதிகமா கேலி கிண்டல் செஞ்சிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பேசின அந்த ஒரு உண்மை உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஒரு உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி செல்ல போகுதுங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் காணாத அதை அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும் இந்த நாள் வரைக்கும் நீங்க அந்த இடத்துக்கு போலான்னு முயற்சி பண்ணீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அந்த இடத்துக்கு போக முடியல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு இடத்திற்கு இந்த கும்பராசினால நிச்சயமா போக முடியும் நீங்க போக முடியாத இடத்திற்கும் போகக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இவர்களுக்கு கிடைக்க போகுது அது மட்டும் இல்லைங்க இவர்களுடைய வீட்டுல நிறைய விதமான கலவரம் அப்படின்ற மாதிரி அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான குழப்பமான சந்தேகத்திற்கு என்பது அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்காங்க இன்றிர நாளும் என்றாவது இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட மாதிரி மாறிடும் நினைச்சாங்க குடும்ப வாழ்க்கை ஆனா மாறல ஆனா இனி வரக்கூடிய இந்த நவம்பர் முப்பதுக்கு அப்புறம் குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி செய்திகள் என்பது அதிகமாகவே வந்து சேருங்க இது நாள் வரைக்கும் அதாவது இந்த நிமிஷம் வரைக்கும் குடும்பத்துக்குள்ள வராத மகிழ்ச்சி செய்திகள் என்பது நவம்பர் முப்பதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வரும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இந்த கும்பராசிக்காரர்களுடைய வயசு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது குறைவாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி இவங்க பேசக்கூடிய கருத்து என்பது சரியானதாக இருக்கும் வயசு மேற்றில் அதாவது வயசு மேற்று கிடையாது அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கருத்து அந்த அளவுக்கு தனித்துவமானதாகவும் மற்றவங்களுடைய மனசை கவரக்கூடியதாகவும் இருக்கும் அப்படி பேசக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில பேச்சின் மூலியமா எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு சில இடங்களில் பேசுவது என்பது மற்றவங்களுடைய மனசை நோக்கடிக்கக்கூடிய விதமாக இருக்கும் ஆனால் அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கிடைக்கும் என்னங்க மனசை நோக்கடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எப்படி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்குறீங்களா நீங்கள் பேசக்கூடிய இந்த ஒரு வார்த்தை மனசு நோகுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பேசின அந்த ஒரு விதம் இருக்குல்ல அது உண்மையானதாக இருக்கும் மற்றவங்களுக்கு அது ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயமாகவும் மாறிடும் அதாவது நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேசுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக தான் பார்ப்பாங்க அவங்க அதனால நீங்க உண்மையை பேசுறதுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்க போகிறது கிடையாது கவலைப்படாமல் இருந்தாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிச்சிடும் அதனால ரொம்ப விஷயங்களை நினைச்சு யோசிச்சு குழப்பிக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் ஐயா வேலை ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது நாங்களும் முயற்சி பண்றோம் வேலைக்காக ஆனால் நினைக்கிற வேலையை தவிர்த்துட்டு மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நாங்கள் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் தான் சிக்கிக்கிறோம் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல கடவுள்களை வேண்டிக்கிட்டு இருக்காங்க இந்த குப்பராசிக்காரர்கள் ஆனா இவங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கலங்க ஆனா நிச்சயமா சொல்ல முடியும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வேலை வேலைகள் அப்படின்ற ஒரு விஷயத்துல வாழ்க்கையில கும்பராசினுடைய வாழ்க்கையில வேலைன்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது வேலையை தேடி தேடி அலைஞ்ச நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி தேடி வேலைன்ற ஒரு விஷயம் இருந்து நீங்க இனி வேலை வேலை போக வேலை பார்க்க முடியலையே வேலை ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்க போறது கிடையாது நீங்க எங்க எதிர்பார்த்த ஒரு இடத்துல வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு இடத்துல இந்த கும்பராசிகளுக்கு வேலை என்பது கிடைக்கும் அதில் முக்கியமா சொல்லணும்னா ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்கன்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க தொழில் தொடங்கலாம் நினைக்கிறேன் ஆனால் தொழில் தொடங்குனா ஏதோ பயம் பிரச்சனை இருக்குதுங்க தொழில் தொடங்கி நஷ்டமாயிருமோன்ற ஒரு கவலைனால நான் தொழில் தொடங்க முடியாம அப்படியே நிக்கிறேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அவருடைய வாழ்க்கையில தொழில கொஞ்சம் லாபத்தை பார்க்க போகிறார்கள் முக்கியமா சொல்லணும்னா தொழில எதிர்பார்த்ததை தாண்டி லாபம் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில இருக்குங்க தொழில் லாபத்தை பத்தி நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது சரிங்களா ரொம்ப யோசிச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க ஏன்னா நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துல மாற்றம் என்பது நிச்சயம் இருக்கும் ஆனால் ரொம்ப நீங்க கவலைப்பட்டுக்க வேண்டாம் சரிங்களா சரி தொழில பார்த்தாச்சு இப்ப வீட்டுல குடும்பத்துல நீங்க உங்களுடைய பிள்ளைகள் மேல கொஞ்சம் அக்கறையும் கவனத்தையும் காட்டுவது முக்கியமான ஒன்றாக இருக்குதுங்க ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமா குழந்தைங்க மேலையும் சரி வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் மேலையும் சரி அதிகப்படியான அக்கறையை காமிக்கிறதே கிடையாது இந்த ஒரு விஷயத்தினால இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க வெளியிலோட உள்ள இழப்புகள் தான் நடக்க போகுது அதனால அந்த ஒரு விஷயத்தை நீங்க கவனமா ஏற்பட்டுக்கிட்டீங்க அப்படின்ற போது நிச்சயமா சொல்ல முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும்ன்றத உறுதியா சொல்லிக்க முடியும் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்து மேல அக்கறை காமிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும் இந்த கும்பராசினுடைய வேலை முக்கியமா உங்களுடைய பிள்ளைகள் மேல கொஞ்சம் கவனத்தை செலுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க ஏன்னா நீங்க பிள்ளைகள் மேல அதிகப்படியான கவனத்தை எப்போதுமே செலுத்த மாட்டேங்க இதனால நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச உளவே நீங்க இழக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் அதனால இந்த கும்பராசிக்காரர்கள் மலையும் கொஞ்சம் அக்கறம் செலுத்த வேண்டும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் என்பது நிச்சயம் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் நவம்பர் முப்பதுக்கு மேல இந்த அளவுக்கு மாற்றம் என்பது போகுது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ரொம்ப பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் முழுமையான மனதுடன் நம்பிக்கொண்டீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இனி உங்களுக்கு சாதகமாக எல்லாமே நடக்கும் நம்பிக்கைகள் கட்டும் நன்றி வணக்கம்